வணக்கம் நேயர்களே. எங்கள் தாத்தா காமராஜர் அவர்களை பற்றி சில விஷயங்கள் அரசியல்வாதிகள் கிளப்பிவிட்டு அந்த விஷயங்களை கேட்கும்போது நமக்கு பெரும் வேதனையாக உள்ளது. அது மட்டுமின்றி தாத்தா காமராஜர் வகித்து வந்த கட்சியை சேர்ந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் அவர் இவ்வாறு கூறிவிட்டாரே, காமராஜர் தாத்தா சோப்பு போட்டு குளித்தார், காமராஜர் தாத்தா செருப்பு போட்டு நடந்தார், காமராஜர் தாத்தா ஏசியில் தூங்கினார். என்னய்யா இதெல்லாம் ஒரு பேச்சா? எங்கள் தாத்தா பெரிய வரலாற்றை உருவாக்கி வச்சுட்டு போயிருக்காரியா. அந்த வரலாற்றை பின்பற்றி ஒரு நல்லாட்சி கொடுக்கறதுக்கு யாராலையும் இன்றைக்கி முடியலை. அவரோட சாதனைகளை ஒருத்தருமே த தொட்டு கூட பார்க்க முடியலை, தொடவும் மாட்டிக்கிங்க. ஏன்னா அதை தொட்டால் பெரிய செலவு உள்ள திட்டங்கள் எங்கள் தாத்தா செஞ்சதெல்லாம். அதை பற்றி பேசுகிறத விட்டுட்டு உப்பு சப்பு இல்லாத விஷயங்களை பேசி நாட்களை கடத்தி மக்களை திசை திருப்பி செல்லும் அரசியல் என்ன இது? கேடுகட்ட அரசியல். தமிழக அரசியல்வாதிகள் பேசி கருத்து மோதலில் ஈடுபடுவதை பார்க்கும்போது குபீர்னு சிரிப்பு தாங்க வருது. மூணு முறை சென்னை மாகாண முதலமைச்சர் எங்கள் தாத்தா, ரெண்டு அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருந்திருக்கிறாங்க, ரெண்டு பிரதமர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் சென்னை மாகாண மக்கள் தொகை மூணு கோடி தான். அந்த மூணு கோடி மக்களுக்காக எங்கள் தாத்தா ஒம்பது அணைகளை கட்டினாங்க. அந்த அணைகள் கட்டிய அந்த முக்கியமான கரு என்னென்னா விவசாயத்தை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்குப்படி தமிழ்நாட்டோட மக்கள் தொகை ஏழு கோடியே இருபத்தோரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் இருக்குது. இந்த மக்களின் குடிநீர் ஆதாரம் எப்படிங்க நிவர்த்தி செய்யப்படுகின்றது தெரியுமா? எங்கள் தாத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து அறுபத்தி மூணுக்குள்ளே மூணு தடவை முதலமைச்சராக இருந்திருக்காங்க. அப்போ எத்தனை ஒம்பது அணைகளை கட்டியவர் தாத்தா காமராஜர். விவசாயத்தை மேம்படுத்தணும் அப்படின்னு தான் அவர் அணைகளை வந்து கட்டினார். ஆனால் இன்றைக்கி குடிநீரை குடிநீர் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தான் அந்த அணைகள் பயன்பட்டுக்கிட்டு இருக்குது. விவசாய பூமியெல்லாம் குறைஞ்சிருச்சு அன்னைக்கு இருந்ததை விட. அனைத்தும் கட்டிடங்களாக வளர்ந்து நிற்கிது. அது மட்டும் இல்லைங்க, பள்ளிக்கூடம் இல்லாத தமிழகம். அவர் ஆட்சி பண்ண ஒம்பது வருஷத்தில் மூணு கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்கப்பள்ளின்னு கட்டினார். அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு நடுநிலை பள்ளியை கட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் கல்வி பயின்ற மாணவர்கள் வெறும் மூணு லட்சம்தான். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் மூணு லட்சத்தை ஒம்பது லட்சமாக மாற்றி காட்டினார். அதுதாங்க வளர்ச்சி.
கல்வி பயின்ற மாணவர்களோட எண்ணிக்கையை கூட காரணம் புதிய பள்ளிக்கூடம் அது அதிகமாக கட்டினார். இலவச கல்வியை கொண்டு வந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த தொடக்கப்பள்ளிக்கு மட்டும் ஏன் பயலுக வரமாட்டேக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு இலவச மதிய உணவு திட்டத்தை கொடுத்தாருங்க. அதனால் அந்த மதிய உணவு திட்டத்தால் பயனடைஞ்சது இந்த ஆறாப்புலேருந்து பதினோரு ஆறு வயசுலேருந்து பதினோரு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்க. நாற்பத்தஞ்சு சதவீதமாக இருந்துச்சு அவங்க பள்ளிக்கூடம் வர்றது. இந்த மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தோன்னே அது எண்பது சதவீதமாச்சு, அப்படியே டபுள் ஆயிருச்சு. அதுதானையா வளர்ச்சி. அதை பற்றி பேசுங்க. தொடர்ந்து கல்லூரி பாலிடெக்னிக்குன்னு தமிழ்நாட்டையே ஒரு கல்வி கண் திறந்த காமராஜர்னு அதான் சொல்கிறோம். தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு கல்வி கண்ணை திறந்தவர் நம்ம தாத்தா காமராஜர். அது மட்டும் இல்லையா, மின்சாரம் இல்லாமல் இருண்டு கிடந்துச்சு கிராமங்கள். வெளிச்சத்தை கொண்டு வந்த இன்ஜினியர் நம்ம தாத்தா. எதனால் இன்ஜினியர்னு சொல்வேன்னு கேட்பீங்க. திண்டுக்கல்ல கிட்டத்தட்ட ஆயிரம் கிராமங்கள் மின்சாரம் இல்லாமல் இருந்துச்சு. அப்போ அதுக்கு பல கோடி செலவு பண்ணணும். அப்போ நம்ம தாத்தா அங்கே வந்து எப்படி இவ்வளவு பணம் செலவு பண்ண, கல்விக்காக செலவு பண்ணிக்கிட்டு இருக்காரு, அணைகளை கட்டிக்கிட்டே இருக்கார். அப்படி செலவுகள் அள்ளி பணத்தை வர்ற வரியெல்லாம் பத்து பைசா கூட யாரும் ஊழல் பண்ண முடியாது அன்னைக்கு நிலைமைக்கு. அப்படியே திருப்பி விடுறாரு அணைகள் கட்டுறதுக்கும் பள்ளிக்கூடங்கள் கட்டுறதுக்கும். அப்போ கரண்டு கொடுக்கறதுக்கு பணம் இல்லை. அப்போ திண்டுக்கல்ல ஒரு தொழிற்சாலை, திண்டுக்கல்லேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு அந்த தொழிற்சாலைக்கு வந்து அப்ரூவல் கொடுக்காம வச்சுருக்கிறாங்க லோக்கலில் இருக்க அதிகாரிகள், அரசு அதிகாரிகள். அப்போ காமராஜர் ஏன்பா அதுக்கு உத்தரவு கொடுக்க மாட்டேங்கிங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த அதிகாரிக, ஐயா சில பேப்பரு சரியாக வரமாட்டேக்குங்க ஐயா அப்படிங்கிறாங்க. உடனே எல்லோரும் என் ஆஃபீஸுக்கு வாங்கய்யான்னு கூப்பிட்டு போய் விஷயத்தை சொல்கிறாரு. நம்ம இந்த நாற்பது கிலோமீட்டருக்குள்ளே ஆயிரம் கிராமம் இருக்குது, ஆயிரம் கிராமத்துக்கு ஒன்னையால் கரண்டு கொடுக்க முடியுமா அப்படின்னு அந்த அதிகாரிகளை கேட்குறாரு. ஐயா முடியாதுங்க ஐயா, பல கோடி செலவாகுங்க ஐயான்னு சொல்கிறாங்க. அப்போ அப்போ அந்த தொழிற்சாலைக்கு நீ அப்ரூவல் கொடு, அவன் நாற்பது கிலோமீட்டருக்கு திண்டுக்கல்லேருந்து கரண்ட்டை அங்கே கொண்டு போயிடுவான், எல்லா போஸ்ட்டும் வச்சு டிரான்ஸ்பாரம் வச்சு கொண்டு போயிடுவான். அப்படி கொண்டு போனாம்னா நீ அவன் தொழிற்சாலை ஆரம்பித்த விட்டு அந்த டிரான்ஸ்பாரத்துலேருந்து நீ கிராமத்துக்கு கனெக்ஷனை கொடுத்துரு, எத்தனை கோடியா மிச்சம் அப்படின்னு ஒன்று அந்த இன்ஜினியர்கள் அதிகாரிகள்லாம் மிரண்டு போயிட்டாங்க. எப்பேற்பட்ட திட்டத்தை தீட்டக்கூடிய அந்த தலைவன் அப்படின்னு. அதுதான் ஐயா திட்டம். அந்த ஒரு தொழிற்சாலை தொடங்கின உடனே கிட்டத்தட்ட ஆயிரம் கிராமங்கள் வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. வீட்டில் அரிக்கல் விளக்கில் படிச்சுக்கிட்டு இருந்த பையன் கரண்டு லைட்டை போட்டு படித்து கலெக்டர் ஆகுறான், இன்ஜினியர் ஆகுறான், வக்கீல் ஆகுறான், மருத்துவர் ஆகுறான். அதுதான் ஐயா வளர்ச்சி. அதை பற்றி பேசுங்க. இல்லைன்னா முடிஞ்சால் ஆட்சியில் இருக்கவங்க அதை செயல்பாட்டுக்கு இன்னும் அதிகப்படுத்துங்க.
தாத்தா இலவச கல்வியை கொடுத்தது மட்டும் இல்லாமல் தனியார் பள்ளிகளையும் ஊக்குவிச்சார். அவங்களுக்கு தேவையான பொருட்களை கொடுத்து அது மூலம் கல்வி பல குழந்தைகளுக்கு போகட்டும், அரசு பள்ளி மட்டும் போதாது அப்படின்னு தனியார் பள்ளியையும் ஊக்குவிச்சார். அதுவும் இலவசம்தான். ஆனால் இன்றைக்கி இலவச கல்வி எங்கே இருக்குது? அரசு பள்ளியில் மட்டும்தான் இருக்குது. மிச்சம் எந்த பள்ளிக்கு போனாலும் நம்மக்கிட்ட ஃபீஸுன்னு சொல்லி ஒரு ஆயிரத்தில் தொடங்கி லட்சங்கள் வரைக்கும் இருக்குது. அந்த சூழ்நிலைக்கு கொண்டு போனது யார்? அதை எப்படி சரி பண்ணுறது? அதை பற்றி தானையா பேசணும் அரசியல்வாதிக. அதை பற்றி தானையா விவாதம் பண்ணணும். உண்மையில் காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் ஒன்றை புரிஞ்சுக்கிடணும். மூன்று முறை ஆட்சியில் இருந்து ஆட்சியை உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிருக்காரு. மீண்டும் உங்களால் ஆட்சியை பிடிக்க முடியலை. அதுக்காக சண்டை போட மாட்டேங்கிங்க. போய் இவன்கிட்ட கூட்டணி போகவா அவர்கிட்ட கூட்டணி போகவான்னு தான் நீங்கள் கூட்டணி கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் மூணு வருஷம் ஆட்சி பண்ண ஒரு கட்சி அதுக்கப்புறம் ஆட்சிக்கே வர முடியலைன்னா அதுக்கு காரணம் சரியான தொண்டர்கள் இல்லைன்னு தான் அர்த்தம். இன்றைக்கும் காமராஜர் அவர்களின் வரலாறை நம்ம யூடியூப்பில் எதில் போட்டாலும் சரி, வியூவர்ஸ் பல கோடிகள் போகுது, லைக்கு மக்கள் அப்படி விரும்புகிறாங்க, பாடத்திட்டத்தில் கொண்டு வாங்கங்கிறாங்க காமராஜர் அவரிடம் இருந்த அமைச்சர்கள் கக்கன் அவர்களை பற்றியெல்லாம். இதை பற்றி நீங்கள் பேசி மீண்டும் ஆட்சியை பிடிக்க முடியும் காங்கிரஸ். இப்போ எப்படி தாத்தா ஏசி பயன்படுத்தினாரா இல்லையா அது விவாதமே கிடையாது, தேவையற்றது. அவரோட உண்மையான அந்த நேர்மையை பற்றி பேசுங்க, அவர் செஞ்ச திட்டங்கள் வளர்ச்சியை பற்றி பேசி ஆட்சியவே பிடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுயா உங்களுக்கு. அதை செய்யாமல் வீணாக நேரத்தை போக்கிக்கிட்டு இருக்கீங்களே. அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் கூட கூட்டணி வைக்கலாம், எத்தனை சீட்டு வாங்கலாம், அதுவா வளர்ச்சி? ஆட்சியை பிடிச்சி காமராஜர் ஆட்சியை கொடுங்க மக்களுக்கு. இன்றைக்கி கண்டிப்பாக தேவை. இன்றைய இளைஞர்கள் நேர்மையை தான் விரும்புகிறாங்க. அப்படி நேர்மையை கொடுக்கக்கூடிய தகுதி காங்கிரஸ் கட்சிக்கு உண்டு, அந்த திராணியும் உண்டு. ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த குறுக்கு வழி தெரியாததால் தான் இத்தனை வருஷமாக ஆட்சியை பிடிக்காமல் இருக்கிறீங்க. ஆகையால் நேர்மையை சொல்லி ஆட்சியை பிடிங்க.